ஜானிலியத்துடைய காலத்தில் சொல்லப்பட்ட அஞ்சு சிபத்துகளில் அஞ்சையும் கேளுங்கள் அசுகுரிந்தரஹா செழிவா செழிப்பாக இருக்கும் பொழுது நன்றி அசபரிங்கள் பலா சோதனை வரும் பொழுது பொறுமை அஸ் சிதப்பிருமமாத்தன் இல்ல கா பகைவனை சந்தித்தாலும் உண்மை பேசுதல் தற்குஷ்ஷமா ததி அல்ல உசீபத் பில் ஆகா பகைவனுக்கு கஷ்டம் வந்தாலும் சந்தோஷப்படுவதற்கு

இவர்கள் மார்க்கத்தை தெரிந்தவர்களாக இருக்க தகுதியானவர்கள் என்று சொன்னார்கள் அதனால பிறருக்கு கஷ்டம் வருவது எங்களுக்கு சந்தோஷம் அல்ல பிறர் சமோதர நண்பர்கள் அல்ல விரோதிக்கு கஷ்டம் வந்தாலும் விரோதி அக்சன் ஆகி துடிச்சு கொண்டிருக்கிறான் ரத்தம் வடிதுன்னா உனக்கு நல்லா வேணும் என்று சொல்றதா என்ற மார்க்கம் என்ற மார்க்கம் அதுக்கு இடவழிக்க மாட்டாது ஒன்று விரோதியாக இருந்தாலும் நான் ஓதின குரானுடைய திருவசனம் ولا قسط للحسنه ولا السيئه ابفاء الذي هي احسن لهم ثوابا وماتت தீங்குக்கு பதில் நீ தீங்க கொடுக்கவே தீங்குக்கு பதில் நலவா கொடுக்க வேண்டும் என்பதுதான் குர்ஆன் சொல்கிறது அதுதான் எங்களுடைய வாழ்க்கை அதுதான் எங்களுடைய பேச்சே அதுதான் உலகத்துல வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்க வேண்டும் அதுக்கு தான் தாயிகளாக அதுக்கு தான் அளிப்பு கொடுக்குறளாக மாற வேண்டும் எந்த கட்டத்திலும் இல்லறையும் சல்மன் அதக்க இந்த நடக்கிறவர்களை தானே சேர்த்து நடக்கிறோம் சேர்த்து நடக்கிறவர்களை சேர்த்து நடக்கிறது என்பது மஜாஸாஃல ஹசன் இல்ல லஹசன் அதை நலவுக்கு நல்ல உபகாரத்துக்கு செய்யறது நலவு தான் தீங்குக்கு செய்யறது நலவு தான் அதுதான் குரான் சொல்லக்கூடிய பாடம் அதுதான் எங்களுடைய இறுதி தூதர் سيدல் கௌனை தாஜ் அல் மதீனா முஹம்மது முஸ்தஃபா சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்று தந்த பாடம் இந்த நான் சொன்ன இந்த விஷயங்களை தொகுத்தவர்களாக நான் ஓதின குரானுடைய திருவசனங்கள் நாலு ஒன்னாவது இமான் இரண்டாவது இல் மூணாவது அஹ்லாத் நாலாவது இஹ்லாஸ் இந்த நாளையும் தான் இன்று நான் தலைப்பாக எடுத்திருக்கிறேன் அதுக்கு முன்பு சில முக்கியமான விஷயங்களை சொன்னேன் அதுல ஆக முக்கியமாக நாங்க செய்யறதை எதையுமே மறைக்க முடியாது ஒரு சின்ன அநியாயம் செய்தாலும் மாட்டிக்கொள்வோம் என்பதுதான் அதனுடைய அடிப்படையாக இருக்கு